இந்த ட்ரெஸ்ஸை இனிமே நிலா பாப்பாக்கு கொடுக்க முடியாதத்தை ஆ ஆ ஏம்மா என்னாச்சு ஆ நிலாவுக்கு பத்தலையா என்ன நான் இந்த ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்கும்தானே நினச்சேன் அது அது இல்லத்த த அப்புறம் நல்லா ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போக வேண்டான்னு என்ன நிப்பாட்டிட்டாங்க என்னமா என்ன சொல்ற ஆமாத்தா நிலாவை இனிமே ஸ்கூலுக்கு எல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம் நாங்க இனிமே வேற ஆட்டோவை ஏற்பாடு பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க